ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல், இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு. முதன்மைத் துறை, இரண்டாம் துறை, சார்புத்துறை-விவரிக்க. முதன்மைத் துறை பொருளியலில் இதனை விவசாயத்துறை எனவும் அழைக்கலாம். முதன்மைத் துறை என்பது அடிப்படை உற்பத்தி துறை ஆகும். இது பூமியிலிருந்து நேரடியாக பெறப்படும் பொருட்களை பிரித்தெடுத்தல், விவசாயம் செய்தல், மீன்பிடித்தல், காடு சார்ந்த தொழில்களை செய்தல் போன்றவைகளை உள்ளடக்கியதாகும். இரண்டாம் துறை, இதனை தொழில்துறை எனவும் அழைக்கலாம். இரண்டாம் துறை என்பது முதன்மை துறையின் மூலம் கிடைத்த பொருட்களை மூலப்பொருட்களாக பயன்படுத்தி நமக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி செய்வதாகும். எடுத்துக்காட்டு, கரும்பிலிருந்து சர்க்கரையை உற்பத்தி செய்தல், பருத்தியிலிருந்து ஆடைகளை உற்பத்தி செய்தல். அடுத்தது மூன்றாம் துறை. இதனை சார்புத்துறை என்று அழைக்கலாம், சேவைத்துறை என்றும் அழைக்கலாம். இது வணிகர்கள் மற்றும் நுகர்வோர்கள் அனைவருக்குமான சேவையை வழங்கும் துறையாகும். இவை வழங்கும் சேவைகள் வங்கி தொடர்பான சேவைகள், போக்குவரத்து தொடர்பான சேவைகள், தகவல் தொடர்பு சேவைகள், கல்வி, மருத்துவம், சுற்றுலா தொடர்பான சேவைகள்.